தயங்கும் மனதுடைய நான் உனக்காகவே உன் பணிக்காகவே வாழ்ந்திட வரம் தருவாய். தயங்கும் மனதுடைய நான் உனக்காகவே உன் பணிக்காகவே வாழ்ந்திட வரம் தருவாய். கருவாக என்னை படைத்து உயர் கண்மணியாய் என்னை வளர்த்து, கருவாக என்னை படைத்து உயர் கண்மணியாய் என்னை வளர்த்து, கரமதிலே உருப்பதித்து கருத்துடனே என்னை காக்கின்றாய். சம்மதமே இறைவா.
உப்பு நல்லது, ஆனால் அது உவர்ப்பற்று போனால் எதை கொண்டு அதை உவர்ப்புள்ளதாக்குவீர்கள்? நீங்கள் உப்பின் தன்மை கொண்டிருங்கள், ஒருவரோடு ஒருவர் அமைதியுடன் வாழுங்கள். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஒரு அரசன் தன் மூன்று மகள்களிடம் என்னை எந்த அளவிற்கு அன்பு செய்கிறீர்கள் என்று கேட்டார். அப்போது மூத்த மகள், ஒரு மாணிக்க கல்லுக்கு ஈடாக உங்களை நேசிக்கிறேன் என்றாள். மகிழ்ச்சி அடைந்தான் மன்னன். அடுத்த மகள், பொன் மற்றும் வைடூரியத்திற்கு ஈடாக உங்களை அன்பு செய்கிறேன் என்றாள். இப்போது அரசனின் மகிழ்ச்சி கரை புரண்டோடியது. கடைசி மகளோ உங்களை உப்பிற்கீடாக நேசிக்கிறேன் என்றாள். அரசனின் முகம் தொங்கிப் போய்விட்டது. வருத்தமும் கோபமும் அடைந்தான். உடனே இளைய மகள் தந்தையிடம் சென்று, அப்பா, உப்பு தான் சேர்ந்த பொருளுக்கு சுவை தந்து அதை மேன்மைப்படுத்துகிறது. அதை போல நீங்களும் உங்கள் அன்பினால் என் வாழ்விற்கு சுவை சேர்த்து மேன்மைப்படுத்துகிறீர்கள். எனவே உங்களை என் உயிரிலும் மேலாக நேசிக்கிறேன் என்றாள். அரசனின் முகம் மீண்டும் மலர்ந்தது. இயேசு நம்மில் இடரலாக இருக்கிற உறுப்பை, அது கையாக இருந்தாலும் காலாக இருந்தாலும் கண்ணாக இருந்தாலும் வெட்டி பிடுங்கி எறிந்துவிடச் சொல்லுகிறார். ஆனால் உண்மையிலே சொல்லப்போனால் நம்மை பாவத்திற்கு இட்டுச் செல்வது நம் உடல் உறுப்புக்கள் அல்ல, மாறாக நம் மனமே என்பது நாம் அனைவரும் அறிந்த உண்மை. அதாவது பாவம் செய்வதற்கான சிந்தனை முதலில் எழுவது நம் மனத்திலே தான். பின்புதான் அது உடல் உறுப்புக்கள் வழியாக செயல்படுத்தப்படுகிறது. அதாவது கண்ணுக்கு தெரியாத ஒன்று எந்த அளவிற்கு கண்ணுக்கு தெரிகிற ஒன்றை நேர்மறையாகவோ எதிர்மறையாகவோ பாதிக்கக்கூடும் என்ற செய்தியை நாம் இங்கு பார்க்கிறோம். உப்பும் அதை போன்றுதான். உணவில் நாம் அதை பார்க்க முடியாது. ஆனால் உணவை சாப்பிடக்கூடிய ஒன்றாகவோ சாப்பிட முடியாத ஒன்றாகவோ மாற்றக்கூடிய தன்மை அதற்கு உண்டு. அப்படியானால் நாம் விமர்சன பார்வையோடு பார்க்க வேண்டியது நம் உடல் உறுப்புகளின் செயல்பாட்டை அல்ல, மாறாக அவற்றை இயக்குகிற மனத்தின் செயற்பாட்டையே. நம் மனத்தின் எதிர்மறையான சிந்தனைகளும் எதிரான போக்குகளும் நிறைந்திருந்ததென்றால் அது உடல் உறுப்புகளின் வழியே வெளிப்படுத்தப்படும். எனவே நம் மனத்தை தீமையான எண்ணங்களிலிருந்து காத்துக்கொள்வது அவசியம். இதை நாம் ஒவ்வொருவரும் ஆழமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். சரியான அறிவுரையை கொடுத்துவிட்டு தவறான வாழ்க்கையை வாழும் மனிதனைப் போல குழப்பவாதி இந்த உலகில் யாரும் இல்லை என்று சொல்லுவார்கள். அதேபோல் பல நேரங்களில் எங்களுடைய வாழ்வை எங்களுடைய மனம் குழப்பிக் கொண்டிருக்கிறது. சரியான மனநிலையை எங்களுக்குள்ளே உருவாக்கி வாழ்வை பெற்றுக்கொள்ள இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
மலையாய் நான் கணித்த பெரும் காரியமும் உயர் காவியமும் மறைந்தே போனது. மலையாய் நான் கணித்த பெரும் காரியமும் உயர் காவியமும் மறைந்தே போனது. திருவாக உனை நினைத்து உயர் உறவாகவே நெஞ்சில் பதித்து, திருவாக உனை நினைத்து உயர் உறவாகவே நெஞ்சில் பதித்து, உன் பெயரை சாற்றிடவே நலம் தரவே என்னை அணைக்கின்றாய். சம்மதமே இறைவா, சம்மதமே தலைவா, உன் மாலையிலே ஒரு மலராகவும் பாலையிலே சிறு மணலாகவும் வாழ்ந்திட சம்மதமே இறைவா, மாறிட சம்மதமே, சம்மதமே இறைவா.